வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி மிதுனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் புனர்பூசம் மூன்றாம் பாதம். இன்றைய திதி துவாதசி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான். இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி விருச்சிகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மிதுனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம். புனர்பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், சீமந்தம், பெயர் சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த உபநயனம், வித்தியாரம்பம், அதிகாரம் பெற, வாஸ்துசாந்தி வாஸ்துசாந்தி கிரகப்பிரவேசம், யாத்திரை, வியாபாரம், புதுவஸ்திரம் வாங்க, விவாகம், கும்பாபிஷேகம், விமான கப்பல் பிரயாணம்.